عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக.
ஆமீன்.
இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக.
ஆமீன்.
எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி உன்னுடைய வாழ்வை அமைத்து கொள்ள அதனுடைய பரக்காத்தலை ஈருலகத்தும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். வான் சஹலின் ரலியல்லாஹு அன்ஹு, சஹல் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர் என்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா யஸாலு நாசு பிஹைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர, நோன்பு திறப்பதை சீக்கிரமாக திறக்கும் காலமெல்லாம் மக்கள் நலவிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். வான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா அக்பல லைலு மின் ஹாஹுனா, கிழக்கிலிருந்து இரவு முன்னோக்கியும், வ அத்பர நஹாரு மின் ஹாஹுனா, மேற்கிலிருந்து பகல் பின்னோக்கியும் ஆகி ஆகி வரபத்தி ஷம்சு, சூரியன் மறைந்து விட்டால், ஃபகத் அப்தர சாயிமு, திட்டமாக நோம்பாளி நோன்பை திறந்து விடுவார். முத்தஃபக்குன் அலைஹி. வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபி தோழர் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா சமியான் நிதா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பாங்கு சப்தத்தை கேட்டால், வல் இனாஉ ஃபி யதிஹி, அவருடைய கையில் பாத்திரம் இருக்கும் நிலையில், உணவு பாத்திரம் இருக்கும் நிலையில் பாங்கு சப்தத்தை கேட்டால், ஃபலா யதஉஹு ஹத்தா யக்தி ஹாஜத்தஹு மின்ஹு, அதிலிருந்து அவர் தன்னுடைய தேவையை நிறைவேற்றும் வரைக்கும், அதிலிருந்து அவர் சாப்பிட்டுக் கொள்வது வரைக்கும் அந்த பாத்திரத்தை கீழே வைக்க வேண்டாம். ரவாஹு அபு தாவூத். வானுஹு கால் கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல்லாஹு தஆலா, அல்லாஹ்வே கூறியதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஹப்பு இபாதி இலைய, என்னுடைய அடியார்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள், அஜலுஹும் ஃபித்ரன், நேரம் வந்தவுடனே யார் நோன்பு திறப்பார்களோ அவர்களாகும் என்று அல்லாஹ் கூறியதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லா யஸாலு தீனு லாஹிரன் மா அஜ்ஜிலுன் நாசர் ஃபித்ர. மக்கள் நோன்பு திறப்பதை சீக்கிரமாக விரைவாக நிறைவேற்றும் குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றும் காலமெல்லாம் வெற்றி பெறக்கூடியதாகவே அவர்கள் இருப்பார்கள். லிஅன்னல் யஹூத வன் நசாரா, ஏனென்றால் நிச்சயமாக யகூதிகளும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் யுஅஹிரூன நோன்பு திறப்பதை பிற்படுத்துவார்கள். ரவாஹ் அபூ தாவூத் வப்னு மாஜா. அன்பிற்குரியவர்களே, படிக்கப்பட்ட இந்த ஹதீஸ்கள் நோன்பு திறக்க திறக்கக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் நோன்பு திறக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த ஹதீஸ்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. நோம்பினுடைய ஆரம்பம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொன்ன சொன்னபடியே நாம் அன்றைக்கி சொல்லியிருந்தோம். சும்மா திம் சும்மா திம் சியாமல் இல்லை, நோன்பை ஆரம்பிப்பது அதிகாலை குழு வஷ்ரபு ஹத்தா யத்த பையன் அலக்குமுல் ஹைத்துல் அபீது மில் ஹத்தில் அஸ்வதி மினல் ஃபஜில். அதிகாலை நேரத்தில், அதாவது சுபு சாதி வெளிச்சம், அகால வெளிச்சம், அதிலிருந்து நோன்பை ஆரம்பித்து இரவு மறைவது வரைக்கும் சும்மா திம் சியாமல் இல்லை, இரவு நேரம் முடிகிற வரைக்கும், இரவு நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் நோன்பை தொடர்ந்து வைக்கலாம். எப்போ இரவு ஆரம்பிச்சிருச்சோ, பகல் முடிந்து இரவு ஆரம்பிச்சிருச்சோ, அப்போ நம்ம நோன்பை விட்டு நோன்பை விட்டு விட வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏண்டா நோன்பு திறக்கிறதான நோன்பு நேரம் வந்துட்டாலே முடிஞ்சிடும், நம்ம எதையும் சாப்பிட வேண்டிய கட்டாயம் இல்லை. எப்போ பகல் முடிஞ்சிருச்சோ, இரவு ஆரம்பிச்சிருச்சோ, அப்போ நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இப்போ நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு எதுவும் சாப்பிடலைன்னா தானாக நோம்பு முடிஞ்சிடும், முடிஞ்சிச்சு. ஏன்னா நேரம் முடிஞ்சிருச்சுல, நே நேரத்தை வச்சு தான் நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ நமக்கு அல்லாஹ் ரசூல் சொன்ன கட்டளை என்னென்னா, எப்போ அந்த நோன்பு திறக்கிற நேரம் வந்துருச்சோ உடனேயே நம்ம நோன்பை திறந்துடணும். இல்லை நம்ம திறக்காட்டியும் பரவாயில்ல, நோம்பு முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லியோ, அதே மாதிரி எனக்கு சக்தி இருக்குது, நான் இளைஞர், சாப்பிட்ற உணவுப் பொருள் எல்லாமே இருக்குது, பிரச்சனை இல்லை, நான் அப்புறமா நோம்பு திறந்துக்கிறேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது. அதே மாதிரி ஏதாவது பயணத்தில் போகிறோம், பயணத்தில் தானே இருக்கோம், இப்போ நோம்பு திறக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் போய் ஆறு மணி ஆறரைக்கு நோம்பு திறக்கணும், ஒரு பத்து மணிக்கு வீட்டுக்கு போவார், அது வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம அப்படியே இருந்து வீட்டில் போய் எதுவும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது.
அப்போ இதுவெல்லாம் மிகவும் தவறானது. யூதர்கள் நசாராக்கள் அவங்களுக்கு மாறு செய்ய வேண்டும். அவங்க வந்து இப்படித்தான் என்ன செய்வாங்கன்னா நோன்பு திறக்கிறத பெருசாக நினச்சிக்கிற மாட்டாங்க. அவங்க இஷா நேரம் வரைக்கும் இழுத்து போட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் சாப்பிடுவாங்க. அப்போ நம்ம இந்த உம்மத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இந்த உம்மத் நோன்பு திறப்பதை சீக்கிரப்படுத்தும் காலமெல்லாம் அவங்க நன்மையில் இருக்கிறாங்கன்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, இந்த விஷயத்தை கூட அவங்க சொல்லித்தர்றாங்க. நம்ம பொதுவாக எப்படா நோன்பு திறப்போம் அப்படின்னு சொல்லி காத்திருந்து நோன்பு திறப்போம், நோன்பு நேரம் வரும் அப்படின்னு. அப்படி ரொம்ப ஆர்வமாக பகல் முழுவதும் பட்டினி கிடந்து அந்த நேரத்தை எதிர்பார்த்து நம்ம கிடக்கிறத கூட நன்மையாக உடனே நம்ம செஞ்சுட்டா நன்மையாக ஆக்கி தர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அற்புதமான செய்தி. ஏன் அப்படின்னா, அல்லாஹ் நோன்பு வைங்கன்னு சொன்னான் காலையில் சுபு சாதிக்கிலிருந்து எப்போ பகல் வெளிச்சம் வந்துச்சு அப்போ வைங்கன்னு சொன்னால் உடனே வச்சிடணும். எப்போ பகல் போயிட்டு இரவு ஆரம்பிச்சிருச்சோ அப்போ உடனே விட்டுருன்னு சொல்கிறான் அல்லாஹ். முடிஞ்சிருச்சு அந்த நேரம் தான் உங்களுக்கு. அப்போ அல்லாஹ் விடுன்னு சொன்னால் உடனே விட்டுறணும். ஒரு நல்ல அடியாருக்கு தன்மை இதுதான், அழகே இதுதான். அல்லாஹ் சொன்னால், நீ சொன்னால் நாங்கள் வச்சிருவோம், நீ எப்போ சொல்கிறியோ உடனே நோம்பு திறந்துருவோம். அதில் நாங்கள் எந்த விதமான ஒரு சந்தேகமோ பிற்படுத்தலோ யோசிக்கவே மாட்டோம். எங்கள் கருத்துக்கு அல்ல, நீ சொன்னியா உடனே கட்டுப்படுவோம் என்கிற அந்த கருத்து அதில் இருப்பதனால் நோம்பு திறப்பதை நீங்கள் விரைவுபடுத்துங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சரி, இப்போ ஒரு செய்தி, இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நோம்பு திறக்கதை விரைவுபடுத்தணும் அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால எப்போ நோம்பு உடனேயே நமக்கு எப்போ மறைஞ்சிருதோ, சூரியன் மறைஞ்சிருது, சூரியன் மறைஞ்சு இரவு முன்னோக்கி வருது, இந்த நேரத்தை ரொம்ப கொஞ்சம் கவனிச்சுக்கிறணும். நோம்பு திறங்க சீக்கிரம் அப்படிங்கிறதுனால சூரியன் மறைவதற்கு முன்னால் நோம்பு திறக்கக்கூடாது. நம்ம பார்த்துருப்போம், ரமலானில் நம்ம நோம்பு திறக்க முன்னாலேயே அங்கேருந்து சத்தம் வரும், நோம்பு திறந்துருவாங்க சில இடங்கள்ல. நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து திறப்போம். நம்ம பொறுத்த வரைக்கும் நம்முடைய இமாம்களை ஆய்வு செஞ்சு நேரம் அட்டவணை குறிப்பிட்டு நமக்கு தந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நேரத்தையும் இஃப்தார் நேரம் எதுன்னு குறிச்சிருக்கிறாங்க. அந்த நேரம்லாம் எப்படி குறிச்சாங்க அப்படின்னா, சூரியன் மறையணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நம்ம படித்த ஹதீஸ்ல ஒன்று என்ன சொல்கிறாங்க, கிழக்கிலிருந்து இரவு படர வேண்டும், இரவு படர்ந்திருக்கணும், மேற்கில் பகல் அப்படியே விலகி சென்று கொண்டு இருக்கணும். இந்த ரெண்டும் இருக்கணும்.
இரவு வந்திருக்கணும் கிழக்கில், மேற்கில் பார்த்தா பகல் அப்படியே போயிட்டே இருக்கணும். இந்த காட்சி அங்கே இருக்கணும். கிழக்கில் இரவு வந்துடணும், வெளிச்சம் அப்படி இரவினுடைய அந்த இருட்டு படர்ந்துடணும். கிழக்க பார்த்தா இரவு வந்துடணும், அந்த காட்சி அங்கே தெரியணும். இந்த ரெண்டையும் கவனிச்சு உடனே நோம்பு திறந்துருங்க அப்படின்றதுக்காக சூரியன் மறைவதற்கு முன்னாலேயே நோம்பு திறந்துட்டா இப்போ பகலெல்லாம் பட்னி கிடந்தது வேஸ்டாக போயிடும். எப்படி சகரில் பாங்கு சொல்கிற வரையும் பிற்படுத்தினா, பாங்கு சொல்கிறது கூட ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து தான் சொல்கிறாங்க, நேரம் முன்னாடி வந்துருச்சுன்ற வழக்கம் அன்னைக்கு சொன்னோம். எப்படி நம்ம பகல் முழுவதும் பட்னி கிடக்கிறதுனால ஆரம்பத்திலே நம்ம தப்பு செஞ்சு நோன்பு இல்லையோ பாங்கு சொல்கிற வரைக்கும் சாப்பிட்டா, அதே மாதிரி தான் நோன்பு திறப்புறதையும் கொஞ்சம் கவனமாக சூரியன் நல்லா மறைஞ்சிடணும். சூரியன் மறைந்து இரவு வெளிச்சம் கொஞ்சம் வந்துடணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம டைம் டேபிள் போட்டிருப்பாங்க, அட்டவணைகள். இது இல்லாமல் இன்னும் சொல்ல போனால் பாங்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்தை விட கொஞ்சம் கழித்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பிந்தி கூட சொல்கிறது ந நோம்பு திறக்கிறது நல்லது. கொஞ்சம் அந்த சூரியன் மறைஞ்ச நேரம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மறைந்த நேரத்தை விட ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் தாமதப்படுத்தி திறப்பது கூட நல்லது தான். ஏனென்றால் நமக்கு நோக்கம் சூரியன் மறையணும். பாங்கு சொல்றது நோக்கம் இல்லை, பாங்கு சொல்றது கவனிச்சு தான் பாங்கு சொல்லுவாங்க. நம்ம பாங்கு சொல்லுவாங்களா அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். நம்மளுடைய நோக்கம் என்ன, சூரியன் மறைந்திட வேண்டும். அந்த பகல் முழுவதும் நோம்புங்கிறது அதை மறைஞ்சாதான் வரும். நம்ம அதுக்குள்ள ரெண்டு மூணு நிமிஷத்தை கவனிச்சு அங்கே சொல்லிட்டாங்க இங்கே சொல்லிட்டாங்க அப்படின்னு ரசூலுல்லா கேட்டால் ரசூல்லா வேகமாக திறக்க சொன்னாங்கல்ல அப்படின்ட்டுவாங்க. சீக்கிரம் திறக்கிறங்கிற கருத்து அதுவல்ல, நேரம் வர்றதுக்கு முன்னாலன்னு கிடையாது. நம்ம நல்லா கவனிச்சு பாருங்க, நீயே சொல்லி கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு காட்சி நிலைமையில வெளியில இருக்கணும், இருக்கும். அப்படி இருந்தால்தான் நோன்பு திறக்க வேண்டும். அதுதான் பரிபூரண நோன்பாக ஆகும். இல்லை அப்படின்னா பகல் முழுவதும் நோன்பு கிடந்த வேஸ்டாக போயிடும், வீணாக போய்விடும். ஒருத்தர் பயணம் போறாருன்னு சொன்னால் விமானத்தில் பயணம் போறாரு, மேற்கு கிழக்கு திசையிலேருந்து மேற்கு திசைக்கு போகிறாரு, கிழக்குலேருந்து மேற்கு. இப்போ அவர் என்ன செய்யணும், விமானத்தில் இருக்கும்போது வாட்சை பார்த்து நோன்பு திறக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா மேற்கை நோக்கி அவர் போயிட்டு இருக்கிறதுனால மேற்கு திசையில் பகல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பகல் மாறி சூரியன் மறையும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மறையுமா. அப்போ அவர் பறந்துக்கிட்டு இருக்கிறாரு, சூரியன் நமக்கு சீக்கிரம் தெரிஞ்சிடலாம், மறைஞ்சிடலாம். நம்ம இங்கே பார்க்கும்போது ஒரு பறக்கிறவருக்கு சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைகிறதுனால அவர் வாட்சை பார்த்து நோம்பு தரக்கூடாது. சூரியன் மறைஞ்சிச்சா, இரவுனுடைய வெளிச்சம் வந்துருச்சா, இருட்டு வந்துருச்சாங்கிறத பார்த்து தான் என்ன செய்யணும், நோம்பு திறக்க வேண்டும். இதெல்லாம் முன்னைய முன்னே இன்றைய காலத்திலே நல்லாக பின்பற்றப்பட்டு வந்தது. இன்னைக்கு நம்ம காலத்தில் எல்லாமே நம்ம வாட்சை நம்பிட்டுட்டோம், ஈமான் கொண்டுட்டோம், பள்ளியில் வாங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற அதெல்லாம் கணிச்சு நம்ம இதெல்லாம் நம்ம கவனிக்கிறதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பல விஷயங்களில் நோன்பு திறக்கிறது ரொம்ப கவனமாக வச்சுக்கிறணும். சரியாக நம்ம நம்ம தனியாக நஃபில் நோன்பு வச்சாலும் கூட அட்டவணைகள் நோன்புகளை பார்த்துக்கிறணும். நோம்புடைய அந்த நேர காலம் எப்போ முடியுதுங்கிறத பார்த்துக்கிறணும். பார்த்துக்கிட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பிந்துறதுல தப்பு இல்லை, அதில் நன்மை தான் இருக்கிறது. பிற்படுத்துங்கன்றதுக்காக ஒட்டுமொத்தமாக நான் வந்து இஷா வரை எனக்கு சக்தி இருக்கின்ற அப்படியும் செய்யக்கூடாது. இப்படி போயிருக்கணும். யூதருடைய கலாச்சாரம் சொல்ல இங்கே சொல்கிறாங்கல்ல, யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இஃப்தாரை பிற்படுத்துவாங்க, அப்படியும் போயிடக்கூடாது. சீக்கிரம் தொடங்கன்றதற்காக அவசரப்பட்டு சூரியன் மறைகிறதுக்கு முன்னாலேயும் திறந்துடக்கூடாதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இதன்படி அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக.